வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து தாப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆசையோட காத்துன்னு இருந்தாங்க. அந்த ஆசை எல்லாமே ஒரு பக்கம் நிராசையாக போயிடுச்சுங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே ஒரே ஒரு காரணம், ராஜேஸ்வரி என்கிற ராஜேஸ்வரி தாங்க. அந்த கேடு கெட்டவ தாங்க எல்லாத்துக்கும் காரணம். பிரச்சனையை ஒரு பக்கம் மேலும் மேலும் பெருசாக்கின்னு போகாமல் சின்னசா முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நம்ம மல்லி பார்த்துன்னு இருக்காங்க. ஆனால் இவர் தான் எப்போ பார்த்தாலும் எதுக்கு பார்த்தாலும் தேவையில்லாமல் நம்ம வெண்பா குட்டியை அப்படியே சும்மா ஒரு பக்கம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. உன்னால தான் இந்த மல்லி இன்னும் இந்த வீட்டில் இருக்கா, இல்லைனா அவன் இந்நேரம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருப்பா, அப்படியே பண்ணுறாங்களோ அப்படியே பெருசாக சும்மா அப்படியே ஃபங்க்ஷனு பர்த்டே ஃபங்க்ஷனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டதும் மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க நம்ம மல்லி. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, இதை விஜய் கிட்ட சொல்லி ரெண்டுத்துல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. விஜய் கிட்ட சொல்லி என்னமாக போது, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபோக்கஸை செலுத்திக்கிட்டு போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா லாஸ்ட் வரையும் நடந்துனே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தான் போக தோணுது. சரி, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை போயினே இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, நீ யார் என் தம்பிக்கு பெருசாக அப்படியே சும்மா செலிப்ரேட் பண்ணுறது, என்கிட்ட காசு இல்லையா, உன் பிச்சைக்கார காசெல்லாம் இந்த இதெல்லாம் செய்யணுமா, ஒழுங்கு முறையாக வீட்டை விட்டு வெளியே போய் தாவட மேலே ஒரு அடி அடிச்சிடறாங்க. உடனே நம்ம மல்லி கோவப்படுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா கோவமே படல. அடா மல்லி டே, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் பொழைக்க முடியாது மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குங்க. ஸோ அப்படியே சும்மா ஒரு பக்கம் கோவத்தெல்லாம் அடிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே பல்ல கடிச்சுன்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்து அந்த தான் அப்படியே சும்மா அது தலைமுடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டு, இனிமேல் நீ எனக்கு அக்கா மேலே எதுவும் இல்லை, ஒழுங்கு முறையாக நீ வெளியே வீட்டை விட்டு வெளியே போ, நானும் பார்த்துன்னு இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு மல்லி மேலே பழி போட்டுன்னு போயினே இருக்கேன், மல்லி இருக்கிறதுனால தான் இப்போ வெண்பா இருக்கா, இல்லைனா இந்நேரம் வெண்பாவை நான் பறி கொடுத்துருப்பேன், அப்போல்லாம் நீங்களாம் வந்து காப்பாற்றீங்களா, எதுக்குமே நீங்கள் வரல, சும்மா நல்லா இருக்கிற போது மட்டும் வந்து சேஞ்ச் அப் சகுபம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறீங்க. அதே நான் கஷ்டப்படுற போது யாருமே என் கூட இல்லை, எல்லாத்துக்கும் என் கூட இருந்து என்னை காப்பாற்றினது என் வெண்பா குட்டி என் கூடயே வச்சுன்னு இருந்தது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது என்னோட மல்லி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. அதை பேசும் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் கர்வமாக இருக்குது, பரவாயில்லடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் புரிஞ்சு வச்சுன்னு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட ஒரே வார்த்தை சொல்லலாம், மல்லி நீ என்ன வேணாலும் பண்ணு, இன்னைக்கு எல்லாமே உன்னோட சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மல்லி இருந்துன்னு நான் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சதான் பண்ணிருக்கேன், ஆனால் இவங்களுக்கு அது புரியல, இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது என்ன இந்த இடத்துல கெட்டவன் சொல்லிட்டு பிரதிபலிக்கணும், அதை அப்படி பிரதிபலிச்சா அடுத்த செகண்டே உங்கள் மனசுலேருந்து நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கேன். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே அழியாத ஒரு ஓவியமாக நான் ஒழிஞ்சுன்னு இருக்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்கலாம், ஒரு பக்கம் சிந்திக்க வேண்டிய விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா இருந்தாலும் இது மட்டும்தாங்க உண்மை. இந்த உண்மையை யாராலையும் ஒரு பக்கம் மாற்றவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இருக்கிற உண்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை மாற்றுறதுக்கு எந்த யாருக்கும் எந்த ஒரு சக்தியும் இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இப்போதைக்கு இருக்கார். தான் முதல் மனைவி தன்னை விட்டு போயிட்டாங்க, தன்னை விட்டு இறந்துட்டாங்க அப்படின்றதவே அவர் மறந்துட்டார் அந்த கான்செப்டவே. இப்போதைக்கு மல்லி தான் என் உலகம், மல்லி தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி மல்லி தாங்க வெண்பாவுக்கு அப்படியே சும்மா தாயாகவும் ஒரு பக்கம் தெய்வமாகவும் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடைச்சதுக்கு ஆனால் ரொம்ப கொடு கொடுத்து வச்சுக்கணும். சித்தின்ற பேரில் எல்லாம் கொடுமை பண்ணுறவங்கள தான் பார்த்துருப்பேன். ஆனால் சித்தின்ற வார்த்தையே தெரியாமல் நான் தான் அவளோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஒரே ஒரு ஆள் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய இடத்துல இருக்காங்க. ஒரு சிலர் இந்த படத்தில் வந்து நம்மளுக்கு காட்டி காட்டி அதை அப்படியே மைண்டில் இது பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. எல்லாருமே அப்படி இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. எல்லாருமே ஒரு பக்கம் அந்த மாதிரியெல்லாம் போயிட்டு இருக்குங்க வாழ்க்கையில். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு பக்கம் முடிவுக்கு வரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுற ஆளுங்களை விட்டு நம்ம ஒதுங்கி போயிடணும். ஒதுங்கி போகிறது தான் எப்பவுமே நல்லது. இல்லை நான் ஒதுங்க மாட்டேன், நான் தான் லாடு, நான் தான் லபுக்கு தாசுன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஏட்டிக்கு போட்டி பார்த்தா லாஸ்ட் வரையும் ஏட்டிக்கு போட்டியாக தான் போயின்னு இருக்கும். அதை விட்டு ஒதுங்கி போயிட்டு அவங்களும் ஒரு பக்கம் ஒதுங்கி போயிடுவாங்க, நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் தப்பிச்சிருங்க. இப்படி தான் ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கை நகர்த்திக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயினே இருந்தோம். அப்போ தான் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பக்கம் நல்லதாகவும் ஒரு பக்கம் சீரும் சிறப்பமாகவும் அமையும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி மேடம் உங்ககிட்ட நான் ரெண்டு வார்த்தை கேட்குறேன், அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். நான் இப்போ பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்கள் தம்பிக்கு நீங்கள் பண்ணுறதை நீங்கள் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்சது நான் என் வீட்டுக்காருக்கு பண்ணுறேன், என் புருஷனுக்கு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாரும், உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, அவருக்கே அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து உன் பிச்சை காசுல தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியம் இல்லை, அதை பிச்சை காசுன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க, நான் உழைச்சேன், உழைப்பால் எனக்கு வந்தது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.